புத்தாண்டு தினத்தன்று லிட்டில் இந்தியாவில் மக்கள் எப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், இவ்வாண்டிற்கான அவர்களுடைய ஆசைகள், இலக்குகள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள்.
இன்றைக்கி நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான் இருக்கோம். இந்த புத்திஸ்ட் டெம்பிளுக்கு போயிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் லஞ்ச் எடுத்துகிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் ஹேங்கிங் அரவுண்ட் பண்ணிவிட்டு வரோம். உலகத்தில் எல்லா மக்கள் எல்லாமே இந்த வருஷம் நல்ல ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு சொல்லித்தான் நான் வேண்டிக்கிறேன். அதே போல் எனக்கு ஒரு டாட்டர் இருக்கிறாங்க, ரெண்டு கிராண்ட் சன் இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்.
மோஸ்ட்லி ஆர்ச்சர்ட் ரோடு போவேன். அங்கே ஃபஸ்ட் நாள் நைட் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுறது. மறுநாள் சா இப்போ வந்து கோயிலில் வந்து மிட் நைட்டில் திறக்கறனால சாமி மிட் நைட்டும் கும்பிட்றதுக்கு ஒரு வசதி ஆகி போச்சு. பஸ்ஸு எம்ஆர்டி வசதி நல்லா கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் வசதியாக நல்லா இருக்குது.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கராக தான் வந்தேன். அப்புறம் சேஃப்டி சூப்பர்வைசர் படித்து, ஒர்க்கர் படித்து, இப்போ படிப்படியாக வந்து இப்போ சூப்பர்வைசராக இருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டர் வந்து படிச்சிருக்கேன். பட் இன்னும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ஸோ இந்த வருஷம் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா காலையில் இங்கே சிங்கப்பூர் வந்தோம். ஸோ அங்கே டெம்பிளுக்கு சிவன் கோயிலெலாம் போயிட்டுட்டு ஸோ அப்படியே இங்கே ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ஷாப்பிங் வந்தோம்.
எவ்ரி இயர் நான் வந்து புத்தாண்டுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போயிடுவேன். கூட பிறந்தவங்க அவங்க பிள்ளைங்க தான் எனக்கு பிள்ளைங்க. ஸோ பேர பிள்ளைங்களாம் பார்த்துட்டேன். என் தங்கச்சி பிள்ளைங்கெல்லாம் பேர பிள்ளைங்களாயிடுச்சு. ஸோ அதுங்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அவ்வளோ சந்தோஷம்தான்.
வருஷம் வருஷம் என்னோட என்னோடய வேலை என்னென்னா காலையில் ஏந்திரிக்கிறது, அஞ்சு கோயிலுக்கு நடந்தே போவேன். ஓகே, இதான் அஞ்சாவது கோயில் என்னோட. இப்போ முடிஞ்சிச்சு. காலை பசியாருனேன், வீட்டில் போய் நிம்மதியாக தூங்க வேண்டியது. எனக்கு போன வருஷம் நல்லா போணுச்சு. இந்த வருஷமும் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டேன், அதே மாதிரி போகணும். ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் கேட்கல, காசு வேணும் பணம் வேணும்னு. எனக்கு வேண்டியதெல்லாம் சந்தோஷம், நிம்மதி.
நாங்கள் எல்லோரும் வந்தோம். என் கணவர், என் மகன், மருமக, பேத்தி, பெரிய பேத்தி, சின்ன பேத்தி எல்லோரும் வந்திருக்கோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க?
வருஷம் வருஷம் வந்துடுவோம். ரெண்டு வருஷம் பிறப்புக்கும் வந்துடுவோம். தமிழ் ஆண்டு வருஷம் பிறப்புக்கும் இந்த ஆண்டு வருஷம் பிறப்புக்கும் வந்துடுவோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நலமோடு வளமோடு வாழ வேண்டும்.
நேற்றே நம்ம வந்து ஸ்பெஷலாக வந்து எல்லாரும் வந்து ஃபேமிலியோட வந்து நம்ம பாட்லாக் மாதிரி டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் போயிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பேசிக்கலி ரிலாக்ஸ் பண்ணலான் இருக்கோம். யா, அண்ட் then நாளைக்கு ஸ்கூல் you know so அதுக்கு ப்ரிப்பரேஷன் நடக்கணும் இன்றைக்கி. யா, நானும் அவரும் வந்து லைக் ஃபிட்னஸ் அண்ட் மோர் ஹெல்த்தியாக இருக்கணும்னு பார்க்குறோம். அந்த மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்ணுறோம். அண்ட் ஸ்டடீஸ் அவங்க ரெண்டு பேரும் நல்லா சிறப்பாக விளங்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம். யா,
நல்லா எல்லோரும் சிறப்பாக இருக்கணும். இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்லா அமையணும். எல்லோரும் நல்லா இருந்தால் எனக்கும் வியாபாரம் ஓடும்.
ஸோ என் குடும்பத்தோடு தான் வந்தேன். நான் எங்கே போயிட்டாங்கன்னு தெரில. காலையிலேருந்து ஒரு அஞ்சு கோயில் போயிருப்போம். கண்டிப்பாக இந்த வருஷம் லைக் என் வேலையில் நல்லா பண்ணணும்னு இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் ரொம்ப க்ரூஷல். நிறையா கற்றுக்கணும், அப்புறம் நிறையா படிக்கணும். யா, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.